இணைப்பில் வந்தமைக்கு மிக்க நன்றி திரு Jayaprakash Gandhi. இப்ப மருத்துவ படிப்பில் மாநில மாணவர்களுக்கு வந்து எண்பத்தைந்து சதவிகித இடஒதுக்கீடு அப்படின்னு தமிழக அரசு ஒரு அரசாணையை வெளியிட்டது. அதற்கு வந்து சென்னை உயர்நீதிமன்றம் வந்து ரத்து செய்திருக்கிறது அந்த அரசாணைக்கு. இது தொடர்பான உங்களுடைய முதற்கட்ட கருத்து என்ன திரு Jayaprakash Gandhi?
இல்ல, கண்டிப்பா இது வந்து இது வந்து ஆக்சுவலி இந்த அரசாணை போட்டதே வந்து தப்புன்னு தான் சொல்லுவேன். இது வந்து ஆய்வு செய்து பண்ணிருக்கலாம். குஜராத்ல இந்த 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 மாதிரி ஒரு உள் ஒதுக்கீடு கொடுக்கும்போது குஜராத் உயர்நீதிமன்றம் இதை ரத்து செய்தது. ஒரு கோர்ட் ஆல்ரெடி ரத்து செய்தது, ஏன் அரசாணை ஒரு ப்ராப்பரா வந்து கைட் பண்ணாம பண்ணிருக்காங்க? இது வந்து ஸ்டூடெண்ட்ஸை மிஸ்லீட் பண்ணிருக்காங்க. அதனாலதான் இது முதல்லயே வந்து ஒரு ப்ராப்பரா வந்து பண்ணிருக்கலாம். அடுத்தது வந்து இது வந்து மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படும். ஏன்னா பாத்தீங்கன்னா எண்பது சதவீதம் CBSE மாணவர்கள் தான் வரப்போறாங்க. அடுத்தது வந்து ஒரு வருஷம் வெயிட் பண்ணிட்டு கோச்சிங் எடுத்து வருவாங்க. ஸோ இனிமேல் ஃபியூச்சர்ல வந்து கோச்சிங் சென்டர் சம்பாதிக்கிறது தான் அது ஸ்கூல் எஜுகேஷனுக்கு மதிப்பே இல்லாம போயிடுச்சு. அடுத்தது பாத்தீங்கன்னா இந்த பாத்தீங்கன்னா இனிமேல் பதிமூணு வருஷம் ஆயிடும் மெடிக்கல். பன்னெண்டு வருஷம் ஸ்கூல்ல படிச்சுட்டு ஒரு வருஷம் கோச்சிங் போயிட்டு திரும்பி மெடிக்கல் ட்ரை பண்ணி இந்த மாதிரி நிலைமை வந்து ஒரு அவலட்சணமான நிலைமை தான் நாங்க சொல்லுவோம். அது ஸ்டேட் போர்டு ஸ்டூடெண்ட்டுக்கு. அடுத்தது என்ன ப்ராப்ளம் அப்படின்னா, இது வந்து ஸ்டேட் போர்டு மார்க்ஸ்க்கும் ஒரு ஈக்குவல் வெயிட்டேஜ் கொடுத்து பிப்டி பர்சன்ட் ஈக்குவல் வெயிட்டேஜ் NEET டுக்கு கொடுத்திருந்தா, ஒரு அரசாணை பிறப்பிருந்தா கண்டிப்பா நம்ம ஜெயிச்சிருப்போம். ஸ்டேட் போர்டு மாணவர்களும் நல்லா வந்திருப்பாங்க, CBSE மாணவர்களும் வந்திருப்பாங்க. இது வந்து ஒரு தவறான அரசாணை தான். ஏன்னா எந்த இதுலுமே நம்மளுடைய அரசு சுப்ரீம் கோர்ட் ஆர்டர்படி உள் ஒதுக்கீடு வந்து கண்டிப்பா கிடையாது. இப்ப வந்து பண்ணிருக்காங்க. இப்ப வந்து ஒரே வழியை வந்து சுப்ரீம் கோர்ட்ல போய் ஸ்டே வாங்கி அட்லீஸ்ட் இந்த வருஷத்துக்கு வந்து விதிவிலக்கு வாங்கிட்டு இந்த வருஷத்துக்கு விதிவிலக்கு வந்து அடுத்த வருஷத்துக்கு மிகவும் ஒரு கடுமையான ஒரு அரசாணை பிறப்பித்து ஸ்டேட் போர்டு மாணவர்களுக்கு பாதுகாப்பாக கொண்டு வந்தால்தான் நம்ம தமிழ்நாடு ஸ்டேட் போர்டு மாணவர்களுக்கு மெடிக்கல்ங்கிற ட்ரீமே நிறைவேறப்படும்.
திரு Jayaprakash Gandhi, நீங்கள் கூறியது போல இந்த வருடம் அப்படின்னு நம்ம பார்க்கும்போதே கல்வி முறையிலையும் நம்மளுடைய பள்ளிக்கல்வித்துறையிலையும் நிறைய சீர்திருத்தங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக வந்து கொண்டிருக்கிறதை நம்மால் பார்க்க முடிகிறது. தினம் தினம் நிறைய அறிவிப்புகளும் நம்மளுக்கு வரதையும் நம்மளால பார்க்க முடியுது. இது ஒரு பக்கம் இருந்தாலுமே இந்த மாதிரியான ஒரு மருத்துவ மாணவர் சேர்க்கையில வந்து தொடர்ந்து இது இந்த மாதிரியான ஸ்டே வாங்குறதோ இல்ல தொடர்ந்து அடுத்த கட்ட நடவடிக்கைகள் இது மாற்றி அமைக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயங்களோ வந்து இந்த வருஷத்துக்கான மருத்துவ மாணவர் சேர்க்கையுடைய கலந்தாய்வுடைய தேதிகள் தள்ளி போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இது மாணவர்கள் மத்தியில் ஒரு பெரிய குழப்பத்தையும் எந்த மாதிரியான ஒரு முடிவு எடுக்கக்கூடியதுல வந்து ஒரு சலனத்தையும் ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயம் பார்க்கப்படுகிறது. அது பற்றி உங்களுடைய கருத்துக்கள்?
இல்ல, கண்டிப்பா இது வந்து கண்டிப்பா இப்போ லேட் ஆகும். அட்லீஸ்ட் மினிமம் டூ வீக்ஸ் ஆகும். ஆல்ரெடி இப்போ வந்து இன்ஜினியரிங் கவுன்சிலிங் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இப்போ என்ன பாத்தீங்கன்னா இந்த இன்ஜினியரிங் கல்லூரி பெரிய கல்லூரி அண்ணா யூனிவர்சிட்டி, பிஎஸ்டி, தியாகராஜ மாதிரி பெரிய கல்லூரியில ஜாயின் பண்ற மாணவர்கள் இப்போ இதுல வந்து சப்போஸ் மெடிக்கல் கிடைச்சுன்னா இது வித்ட்ரா பண்ணுவாங்க. ஸோ வித்ட்ரா பண்ணும்போது அங்க வந்து வேகன்சி கிடைக்கும், வேகன்சி இருக்கும். ஸோ இது வந்து ஒரு கண்டிப்பா பாதிப்பு ஏற்படும். ஏன்னா இப்போ மெடிக்கல் வந்து மெடிக்கல் ஆரம்பிக்காம அடுத்தது வந்து பேராமெடிக்கல் ஆரம்பிக்க முடியாது, இந்தியன் மெடிசன் ஆரம்பிக்க முடியாது. போன வருஷமே இந்திய மருத்துவம் சித்தா ஹோமியோபதிக்கு கலந்தாய்வு வந்து நவம்பர் தான் நடந்தது. இப்போ போற போது பார்த்தா அது டிசம்பர் தான் நடக்கும். ஒரு மார்ச் மார்ச்ல எக்ஸாம் நடத்தி டிசம்பர்ல ஒரு அட்மிஷன் ஒரு ஒரு பயன் கொடுக்கறது இது வந்து கண்டிப்பா வந்து ஏற்றுக்கூடாது, ஏற்றுக்க முடியாதுதான். இது என்ன அப்படின்னா இது ப்ராப்பர் பிளானிங் கிடையாது. இது வந்து கோர்ட்டுக்கும் ஒரு விண்ணப்பம். இனிமேல் வந்து கோர்ட்டு கோர்ட்டும் என்ன பண்ணணும் அப்படின்னா, எந்த ஒரு ஒரு சட்ட ஒரு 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 மனு வருதோ அப்படின்னா அடுத்த வருஷத்துக்கு தான் எடுத்துட்டு போகணும். லாஸ்ட் மினிட் மனுவை ஏற்கக்கூடவே கூடாது.
எந்த ஒரு அதுலயும் ஒரு ரூல் இருக்கு. சிக்ஸ் மந்த்ஸ் முன்னாடி எந்த ஒரு ரிஃபார்மும் சிக்ஸ் மந்த்ஸ் முன்னாடியே வந்து மாணவர்களுக்கு தெரியப்படுத்தணும், எந்த மாதிரி அட்மிஷன் நடக்க போகுது, எந்த பேசிஸ் நடக்க போகுது அப்படின்னு சொன்னாதான் மாணவர்கள் தயார் பண்ணுவாங்க. கடைசி நிமிஷத்துல கோர்ட் அலோவ் பண்ணக்கூடாது. கோர்ட் இதை வந்து கொஞ்சம் வந்து சிந்திச்சு திரும்பி வந்து சுப்ரீம் கோர்ட்ல வந்து இதுக்கு இந்த வருஷம் ஸ்டே கொடுத்துட்டு அடுத்த வருஷத்துக்கு ஒரு ப்ராப்பரான ரூல் கொண்டு வந்தா தான் நாங்க அப்ரிஷியேட் பண்ணுவோம்.